வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா பஜ்ஜி சுட்டு கொடுக்க போகிறேன். அந்த பஜ்ஜி எதில் சுடுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஒவ்வொரு ஸ்நாக்ஸாக பசங்க வீட்டில் இருக்கும்போது ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. பாட்டி செஞ்சு கொடுத்துக்கிட்டு தான் இருப்பேன் ஏதாவது ஒன்று. இங்கெல்லாம் கடையெல்லாம் ரொம்ப தூரம் போய் வாங்குறதுக்கு முடியாது. அதனால் வீட்டில் என்ன செஞ்சு கொடுக்க முடியுமோ சீக்கிரம் அது மட்டும் நான் செஞ்சு கொடுத்துருவேன் குழந்தைங்களுக்கு. நேற்று வட்டலப்பம் செஞ்சு கொடுத்தேன். இன்றைக்கி பஜ்ஜி சுட்டு கொடுக்குறேன். பாருங்கள், உப்பு போட்டிருக்கிறேன். ஒரு 100 கிராம் கடலை மாவு போட்டிருக்கிறேன், உப்பு போட்டிருக்கிறேன். அது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். சில்லி ஃப்ளேக்ஸ் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். மிளகா பொடி போடலை, சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கிறேன். டீஸ்பூனில் 1.5 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். பாருங்கள், என்ன வச்சுருக்கிறேன்னா பெரிய கத்திரிக்காய் பாருங்கள், பாதி பாதி நறுக்கிட்டு உங்கள்கிட்ட காமிக்கணும்னு வச்சுருக்கிறேன். இந்த பெரிய கத்திரிக்காயை வந்து பாதி கத்திரிக்காய் தான் நறுக்கி போட்டிருக்கிறேன். ஒரு குடை மிளகா, அது உப்பும் எலுமிச்சம்பழம் மஞ்சத்தூள் மிளகா பொடி போட்டு கலக்கி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இது போட்டு தான் பஜ்ஜி சுட்டு கொடுக்க போகிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பஜ்ஜி தான் இன்றைக்கி சுட்டு கொடுக்குறேன். தண்ணி ஊற்றி கலக்கிட்டு வந்துடலாம் பக்குவமாக. பாருங்கள், எண்ணெய் காய வச்சுட்டேன். பஜ்ஜி மாவு நல்லா பஜ்ஜி போடுற அளவுக்கு கரைச்சிட்டு வந்துச்சு. சோடா மாவுலாம் போடாதீங்க. கத்திரிக்காயில் சோடா மாவுலாம் போட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்கும். கத்திரிக்காய் பஜ்ஜிக்கெலாம் சோடா மாவு எந்த பஜ்ஜிக்குமே போடாதீங்க. வீட்டில் செய்கிற பஜ்ஜி எண்ணெய் நிறைய குடிக்கும். சோடா மாவு போட்டாவே எண்ணெய் குடிக்கும். கொஞ்சமாக செஞ்சு அப்பப்போ சாப்பிட்டுக்கிட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், எண்ணெயும் குடிக்காது. நிறையா செஞ்சு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் அது நவுத்து போயிடும். கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பாட்டி அரை கத்திரிக்காய் தான் போட்டேன். அரை கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு நாளைக்கு பஜ்ஜி போட்டு கொடுப்பேன். அந்த கத்திரிக்காய் பஜ்ஜி போடுறதுக்கு நல்லாயிருக்கும். சும்மாவும் மீன் மாதிரி மிளகா பொடியெலாம் போட்டு சும்மா அப்படியே தவாவில் வச்சு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலும் ரசம்லாம் வச்சுட்டு பருப்பு கடைஞ்சிட்டு அந்த மாதிரி வச்சு தாளித்து அந்த மாதிரி ஒரு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கத்திரிக்காய். இப்போ குடமிளகா போட்டுக்கிறேன். பாருங்கள், இப்போ குடமிளகாய் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் எலுமிச்சம்பழம் கொஞ்சம் மிளகா பொடி உப்பு போட்டு தடவி வச்சுட்டு குடமிளகாயெல்லாம் பஜ்ஜி போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா அதில் உங்களுக்கு உப்பெல்லாம் பிடிச்சிக்கும். சும்மா அப்படியே கட் பண்ணி போட்டிங்கன்னா உப்பு பிடிக்காது, சப்புன்னு உள்ளே சாப்பிடும்போது சப்புன்னு இருக்கும்.
ஒரு குடமிளகா தான் போட்டிருக்கேன், எல்லாத்தையும் போட்டுடலாம். சும்மா கொஞ்சம் கொஞ்சம் குழந்தைங்க சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா போதும். ஈஸியாக செஞ்சிடலாம் சீக்கிரம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு அழகாக செஞ்சு கொடுத்துடலாம். உருளைக்கிழங்கு இருந்தால் உருளைக்கிழங்குல பஜ்ஜி செஞ்சு கொடுங்க. வாழைக்காய் இல்லாட்டி வாழைக்காய் இருந்தால் வாழைக்காயில் போட்டு கொடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். போட்டதுமே பிரட்டி போடக்கூடாது. கொஞ்சம் நேரம் பொறுத்து ஒரு அளவுக்கு செவந்த ஒன்று பிரட்டி போட்டிங்கன்னா அந்த ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்குது பார்த்தீங்களா, அது இப்படின்னு தட்டினோம்னாவே வந்துடும். நம்ம போட்ட உடனேயே நம்ம வந்து பிரட்டி போடக்கூடாது. போட்டிங்கன்னா அந்த மாவும் அதில் ஒட்டாது, எண்ணெயில் வந்துடும், கலந்து வந்துடும். பாருங்கள், போட்டேன். இப்போ தான் ஒரு பக்கம் நல்லா செவந்த உடனே இப்போ தான் நான் பாட்டி திருப்பி போடுறேன். பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமே நல்லா ஒரே மாதிரி செவந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி செவக்க விட்டு எடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துருச்சு. இந்த மாதிரி செவக்க விட்டு எடுத்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும், எண்ணெயும் குடிக்காது. அது பாதி வெந்தும் வேகாமல் எடுத்தோம்னா தான் சொத சொதன்னு இருக்கும், எண்ணெய் குடிக்கிறது மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் எண்ணெயாக குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. எப்படி இருந்தாலும் பஜ்ஜி திங்கணும்னு ஆசைப்படுவாங்க. பெரியவங்களே நாமளே ஆசைப்படுவோம், பஜ்ஜி திங்கணும், வடை சாப்பிட்ணும் அப்படின்ட்டு. அது சாப்பிடாம இருக்க முடியாது. அதனால் எண்ணெய் வந்து சோடா மாவுலாம் போடாமல் சுட்டு கொடுங்க. சோடா மாவு போட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்கும். கண்டிப்பாக சோடா மாவு போட்டிங்கனாலே எண்ணெய் குடிக்கும். குடமிளகா பஜ்ஜியும் பெரிய கத்திரிக்காயோட பஜ்ஜியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நீங்கள் வந்து சோடா மாவு போடாதீங்க. அரிசி மாவு போட்டிங்கன்னா கூட எண்ணெய் குடிக்கும். சுத்தமாக உங்களுக்கு எண்ணெயே வேணான்னா ஒரு 2 ஸ்பூன் மைதா மாவு போட்டிங்கன்னா எண்ணெய் சுத்தமாக குடிக்காது. நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. மைதா மாவு போட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.